உங்களுக்கான நம்பிக்கை என்கிற இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மனமகிழ்ச்சியாக இருக்கிறேன். வேதாகமம், பைபிள் நமக்கு நல்ல காரியங்களை, நன்மையான காரியங்களை நமக்கு போதிக்கிறது. அதிலே காணப்படுகிற வரலாறு நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துகிறது, நம்முடைய வாழ்க்கைக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது, நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கிறது, வெற்றிகரமாய் வாழும்படியான நல்ல வார்த்தைகளை நமக்கு கொடுக்கிறது. இப்பொழுதும் நியாயாதிபதிகள் என்கிற புத்தகத்தில் 6வது அதிகாரத்தில் ஒரு நபரை கர்த்தருடைய தூதன் சந்திக்கிறார். அவர் யார்? கிதியோனை சந்திக்கிறார். அந்த கிதியோன் என்கிற நபர் எதிரிகளுக்கு பயந்து ஒரு ஓரமாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். தன்னை மறைத்து கொண்டு அமர்ந்திருக்கிறார். இப்பொழுதோ தேவன் கர்த்தருடைய தூதன் அந்த கிதியோனை சந்திச்சு அவர் இப்படியாய் பேசுகிறார். 6வது அதிகாரம் நியாயாதிபதிகள் 14வது வசனம். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். இப்பொழுது பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிற கிதியோனை கர்த்தருடைய தூதன் சந்திக்கிறார். என்ன சொல்லுகிறார்? உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை உன்னுடைய ஜனத்தை அந்த எதிரிகளுடைய கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய் என்று சொல்லுகிறார். இன்று அநேகருடைய வாழ்க்கையில எதிரிகளுக்கு பயந்து அமர்ந்து கொண்டிருக்கிறோம். எதிரி என்பது ஒரு வியாதியாய் கூட இருக்கலாம். எதிரி என்பது நீங்கள் பயப்படுகிற பயமாய் இருக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு காரியத்துக்கு பயந்து கொண்டிருக்கலாம். அதுவே நமக்கு எதிரியாய் மாறிவிடுகிறது. அவநம்பிக்கையா இருக்கலாம், அவிசுவாசமா இருக்கலாம். இப்படிப்பட்ட பல காரியங்களை நாம் எதிரிகளைப் போல நாம் பார்க்கிறோம். ஆனால் நாம் அமர்ந்து விட்டு அப்படியே இருக்கும்படி தேவன் விரும்பவில்லை. தேவன் நம்மை சந்திக்க அந்த வேளையில வருகிறார். நாம் ஒளிந்து கொண்டிருக்கிற வேளையில, நாம் ஓரமாய் ஒதுங்கி கொண்டிருக்கிற வேளையில, நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிற நேரத்தில் நம்மை தேவன் சந்திக்க வருகிறார். எதற்கு? இருக்கிற இந்த பலத்தோடே நீ எழுந்து என்ன செய், காரியங்களை செய்ய ஆரம்பி. இருக்கிற பலத்தோடே நீ எழுந்து வேலைகளை செய். இருக்கிற பலத்தோட நீ எழுந்து உன் படிப்பின் காரியத்தை செய்ய ஆரம்பி. இருக்கிற பலத்தோட எழும்பி உனக்கு கைக்கு நேரிடுகிற நல்ல காரியங்களை செய்ய ஆரம்பி சொல்லி தேவன் நம்பிக்கையாய் பேசுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் பல எதிரிகள் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பயம் நமது எதிரியாய் இருக்கலாம். கலக்கம் நம்முடைய எதிரியாய் இருக்கலாம்.
அல்லது நம்மளுடைய மனசோர்வு நம்மளுடைய எதிரியா இருக்கலாம். இப்படி பல காரியங்களை நாம் சொல்ல முடியும். எதெல்லாம் நெகட்டிவா இருக்குதோ அதெல்லாம் நம் எதிரிகளாய் நாம் நினைச்சு கொண்டிருக்கலாம், அமர்ந்து கொண்டிருக்கலாம், பயந்து ஒளிந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் உங்களை இந்த நாளிலே சந்திக்கிறார். அந்த நம்பிக்கையின் தேவன் என்ன சொல்லுகிறார்? உங்களுக்கு ஒரு பெலன் இருக்கிறது. அந்த பெலன் இருக்கிற பெலனா இருந்தா, இருக்கிற பெலன், அந்த இருக்கிற பலத்தோட நீங்க என்ன செய்யுங்க? எழுந்து நடந்து உங்கள் எதிரிகளை வீழ்த்த ஆரம்பியுங்கள். செயல்பட ஆரம்பிங்க. பயம் விலகி போகும். செயல்பட ஆரம்பிங்க. இந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு நீங்க செயல்பட ஆரம்பிங்க. இருக்க பலத்தோட நீங்கள் போய் உங்கள் காரியங்களை செய்ய ஆரம்பியுங்கள். உங்க தொழிலை, உங்க வேலையை செய்ய ஆரம்பிங்க. உங்க படிப்பை நீங்க செய்ய ஆரம்பிங்க. உங்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிற வழியிலே நடந்து நீங்கள் எல்லாவற்றையும் வெற்றியோடு நீங்கள் முடிக்க போறீங்க. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அருமையான இந்த வார்த்தைக்காய் ஆண்டவரை உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இங்கே வாசிக்கிறோம், கர்த்தர் என்ன சொன்னார்? நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய். நமக்கு முன்பதாக எத்தனை சூழ்நிலைகள் இருந்தாலும், எத்தனை நெகட்டிவிட்டியான காரியங்கள் சூழ்ந்திருந்தாலும், அது பயமோ, கலக்கமோ, கவலையோ, துன்பமோ, எதிர்காலத்து குறித்த அச்சமோ, பணப்பிரச்சனையோ, என்ன காரியமா இருந்தாலும் அத்தனையும் ஒரு மனுஷனை நீங்க முறியடிக்கிறது போல கர்த்தர் உங்களை முறியடிக்க செய்வார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் சொன்னபடி உங்களுக்கு கர்த்தர் தந்திருக்கிற அந்த பலத்தை எடுத்துக்கொண்டு நடங்க. அந்த பலத்தை எடுத்துக்கொண்டு நீங்க ஓடுங்க. அந்த பலத்துக்கு எடுத்துக்கொண்டு இருக்கிற பலத்தோடு கிரியை செய்ய ஆரம்பியுங்கள். கர்த்தர் முன்னே சென்று உங்களை அதிசயங்களை காண செய்வார். உங்கள் சத்துருக்களை சுதந்திரிக்க செய்வார். உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் மேற்கொள்ள முடியாய் செய்வார். கர்த்தர் மகிமைப்படுவார். நீங்கள் வெற்றி வாழ்க்கை வாழப் போகிறீங்க. இந்த நம்பிக்கையின் வார்த்தைக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நீ தந்திருக்கிற அந்த நல்ல வார்த்தையின்படி இருக்கிற பலத்தோடு நாங்கள் எழுந்து சென்று தேவனை மகிமைப்படுத்த, நாங்கள் எதையெல்லாம் எதிரி என்று நினைத்திருந்தோமோ அந்த எதிரிகளை, அந்த பயத்தை, அந்த கலக்கத்தை, அந்த துன்பத்தை, அந்த பணப்பிரச்சனையை, அந்த தோல்வி பயத்தை இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் முறியடிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்கிறீர் என்று விசுவாசிக்கிறோம். நாங்கள் இருக்கிற பலத்தோடு, தைரியமாய், விசுவாசத்தோடு நீர் தந்திருக்கிற வார்த்தையின்படி எழுந்து எங்கள் வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறோம். ஜெபத்தோடு, துதியோடு, ஆராதனையோடு செய்ய ஆரம்பிக்கிறோம். நீங்க வெற்றியை எங்களுக்கு தர போறீங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.